ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஜனவரி 27க்கான சூப்பரான எபிசோட் தாங்க வந்திருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். கதிர் என்ன பண்ணுறாங்கன்னா தனா கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கு எல்லாமே காரணம் நான் தான், எல்லாமே என்னால் தான் நடக்குது. சின்ன வயசுலேருந்து நான் நினச்சது எதுவுமே நடக்காது. என் மனசுக்கு பிடிச்சவங்க கூட இது வரைக்கும் என் கூட இருந்ததில்லை. அது மட்டும் இல்லை, எங்கள் அம்மா அப்பா கூட நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுவுமே நடக்கலை. என்னோட அம்மா அப்பாவுமே என்னை பாதியிலே விட்டுட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, மாமா வந்து என் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருந்தாரு. இப்போ என்னோட மாமா கூட என்னை கண்டாலே வெறுக்கிறாரு. இத்தனையுமே என்னால் தான் தனா, நான் உன் கூட வாழணும் கூட ஆசைப்பட்டேன், ஆனால் அது எல்லாமே கனவா போய்த்து அப்படின்னு கதிர் ஒரு பக்கம் தனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தனா பார்த்தீங்கன்னா கதிர் சொல்கிறத எல்லாத்தையுமே கேட்டுட்டு ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் உடனே சொல்கிறாரு, நான் இவ்வளோ நாளாக உன்கிட்ட வந்து நான் போகிறேன் போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஆனால் இப்போ உண்மையிலேயே உன்னை விட்டு போகிறேன். கண்டிப்பாக மாமா நினச்சது வந்து நடக்கணும், கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும் தானா. மாமாவுக்கு நான் என்றைக்குமே வேண்டாதவனா போய்த்தேன், அது என் ராசியை என்னன்னே தெரியல, என்ன வந்து யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாங்க தனா கிட்ட. ஆனால் கதிர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க. கதிர் போனது கூட தெரியாமல் தனா வந்து சொல்லுவாங்க, ப்ளீஸ் கதிர், நீ வந்து அப்படியெல்லாம் பேசாத, நீ நல்லவன் தான், நான் தான் கதிர் உன்னை வந்து இவ்வளோ நாளாக நான் புரிஞ்சிக்காமே இருந்துட்டேன். நான் வந்து கண்டிப்பாக அந்த கார்த்திகை வந்து லவ் பண்ணியிருக்கவே கூடாது. கார்த்திகை லவ் பண்ணதுனால தான் என்னோட வாழ்க்கையே நாசமாக போயிட்டு. ஆனால் அந்த கார்த்தி வந்து எப்படிப்பட்டவன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் கதிர், என்னை மன்னிச்சிடு கதிர் அப்படின்னு தனா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருப்பாங்க. ஆனால் கதிர் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மாட்டாங்க. கதிர் வந்து அங்கே தான் இருக்காங்கன்னு நினச்சி தனா பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ தனா உடனே சொல்லுவாங்க, உனக்கு கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்லண்ணே, என்னோட லைஃப்பை காப்பாற்றுறதுக்காக நீ என்ன கல்யாணம் பண்ணுன, அதை கூட புரிஞ்சுக்கல அந்த வீட்டில் யாருமே, நீ எனக்காக நிறையா நல்லது பண்ணியிருக்க, நான் கூட உன்னை முழுசாவே புரிஞ்சுக்கலையே கதிர் அப்படின்னு சொல்லி தனா வந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனா வந்து திரும்பி பார்ப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கதிர் வந்து இருக்க மாட்டாங்க. கதிர் இல்லைன்னத்தோட பார்த்தீங்கன்னா தனா வந்து செம்மையாக அதிர்ச்சி அடைவாங்க. என்னடா நம்ம இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோமே, இது எதையுமே கதிர் வந்து காதில் வாங்கலையே, அப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசினது எல்லாத்தையுமே கதிர் வந்து கேட்கலையா, கண்டிப்பாக கதிர் கேட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நினச்சி தனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கத்தி கதறி அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தனா வந்து கதிரை தேடி போவாங்க. கதிர் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நடந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ தனா வந்து கதிரை பார்த்துருவாங்க. கதிரும் பார்த்தீங்கன்னா தனா வந்து பார்த்துருவாங்க. அப்போ தனா பார்த்தீங்கன்னா கதிரை பார்த்து அழுதுகிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா ரகுராம தான் காமிப்பாங்க. ரகுராம் பார்த்தீங்கன்னா என்னமோ திங்க் பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து அங்கே சிவராம் வருவாங்க. சிவராம் வரதை பார்த்துட்டு பத்மாவும் பார்வதியும் பேசிக்கிடுவாங்க. அண்ணி பார்த்தீங்களா, உங்கள் தம்பி வந்து அண்ணன்கிட்ட பற்றி ஏதோ பேச போகிறான். ஆமாம்மா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், இவனும் நேரம் கட்ட நேரத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் போய் பேசிக்கிட்டு இருக்கான். உள்ளே போய்த்து ஏதாச்சும் அண்ணன் மனசை பாத்திரத்துக்கு பேசினாலும் பேசுவான், நம்ம போய்த்து ஏதாச்சும் கோல்மட்டி விட்டுறலாம் அப்படின்னு பத்மாவும் பார்வதியும் அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சிவராமன் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ரகுராமை பார்த்து பேசுகிறாங்க. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் எடுத்த முடிவில் நான் எதை பற்றியுமே பேசினதில்லை, ஆனால் நீங்கள் இப்போ எடுத்திருக்க முடிவு ரொம்ப ரொம்ப தப்புண்ணே, இருந்தாலும் உங்ககிட்ட பேசக்கூடாது, இருந்தாலும் என்ன பண்ணுறது நான் பேசுகிறேன், நீங்கள் எதுக்கும் நம்ம பொண்ணோட தனா வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கண்ணே, தனாவும் கதிரும் ஒன்றா இருக்கணும்னு நினச்சி தானே அண்ணி வந்து பழி ஏற்றிக்கிட்டு போய் போலீஸில் போய் சரணடைஞ்சிருக்காங்கண்ணே, அதை பற்றி எல்லாத்தையுமே கொஞ்சம் நினச்சி பாருங்கண்ணே அப்படின்னு சிவராமன் பார்த்தீங்கன்னா ரகுராம் கிட்ட வந்து சொல்லுவாங்க. ரகுராம் பார்த்தீங்கன்னா அதை பற்றி எதையுமே காதில் வாங்க மாட்டாங்க. அப்போ சிவராமன் உடனே சொல்லுவாங்க, அண்ணா கண்டிப்பாக கதிர் வந்து இந்த தப்பை வந்து பண்ணாமல் கூட இருக்கலாம், ஏன் அண்ணி வந்து கதிர்க்காக பழியை ஏற்றுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் சரணடைஞ்சிருக்காங்க, அதுக்கு என்னென்ன பதில் சொல்கிறது, கண்டிப்பாக தனாவும் கதிரும் என்றைக்குமே ஒன்றா இருக்கணும்னு நீங்கள் வந்து கோயில் வந்து காசு வெட்டி போடுறேன்னு வேறு சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் எதுவுமே வேண்டாண்ணே. உங்கள் முடிவை மாற்றிக்கிட்டு அண்ணன் எப்படி வெளியில் கொண்டு வரலாம்னு அதை பற்றி யோசிக்கலாம்னு. நீங்கள் மட்டும் இப்போ இதை செய்ய போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பழி வந்து நம்ம குடும்பத்தை தானே சேரும். அது மட்டும் இல்லை தனாவோட வாழ்க்கையுமே அதை பாதிக்கும்னு. நம்ம பொண்ணோட வாழ்க்கை வந்து பாதிக்காமல் இருக்கணும்னா நான் சொல்கிறத ப்ளீஸ் கேளுங்கண்ணா தயவு செஞ்சு அப்படின்னு சிவராமன் பார்த்தீங்கன்னா ரகுராம் கிட்ட வந்து எடுத்து சொல்லுவாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே பத்மாவும் பார்வதியும் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உடனே அவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, இதுக்கு மேலே விட்டுட்டோம்னா கண்டிப்பாக சிவராமன் வந்து கொட்டையை குழப்பி அண்ணன் வந்து ஒத்துக்க வச்சுறேன். நம்ம போயிட்டு அண்ணன் வந்து எப்படியாச்சும் ஏற்றி விட்டு கண்டிப்பாக வந்து இந்த தனாவையும் கதிரையும் கண்டிப்பாக ஒன்று சேர விடாமல் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நேராக ரகுராம் கிட்ட போகிறாங்க. என்ன சிவராமன் பேசிக்கிட்டு இருக்க அண்ணன் கிட்ட, நீ இவ்வளோ நேரம் அண்ணன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம். அந்த கதிர் கொலகார பயலை நீ மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வரதுக்கு பார்க்குற. அந்த கதிர் பயலால் நம்ம வீட்டோட நிம்மதியாக போயிருச்சு. அது மட்டும் இல்லை இந்த மாயாவோட நம்ம வீட்டோட முழு நிம்மதியும் போயிருச்சு. இவங்க ரெண்டு பேரையுமே அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு பற்றி தான் நீ பேசிக்கிட்டு இருக்க. அவன் கொலை பண்ணதுனால அண்ணி வந்து பழியை சுமந்துக்கிட்டு போயிருக்காங்க. இதை நினச்சாலே எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்படி இருந்தும் அந்த கொலகார பயலை பற்றி நம்ம பொண்ணு கூட சேர்ந்து வாழ சொல்கிற இதெல்லாம் உனக்கு பார்க்கறதுக்கே கேவலமாக இல்லையா? அந்த கதிர் பயலால் தனா வந்து வாழ்க்கையே இழந்துட்டு உட்காந்து அழுதுகிட்டு உட்காந்துருக்கா. இந்த ஊரில் தலை நிமிர்ந்து நடந்தோம் நம்ம அண்ணன், நம்ம அண்ணனையே அந்த கதிர் பைய தலைகுனியாக வச்சுட்டான். இந்த அசிங்கமெல்லாம் நமக்கு தேவையா? இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த கதிர் பைய தான். போதாத குறைக்கு கதிர் வந்து கொலை வேற பண்ணிட்டான். அதுக்காக பழியை ஏற்றுக்கிட்டு நம்ம அண்ணி வேற ஜெயிலில் போய் உட்காந்துருக்காங்க. இது எல்லாமே நமக்கு தேவையா? இது எல்லாத்துக்குமே யாரு காரணம்? அந்த கதிர் தானே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரகுராம் கிட்ட வந்து ரொம்பவே ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சிவராமன் உடனே சொல்கிறாங்க, என்ன ஆனாலும் கதிர் வந்து இந்த வீட்டோட மாப்பிள்ளை, தனாவும் கதிரும் ஒன்றா இருக்கணும்னு தான் அண்ணி வந்து பழியை ஏற்றிக்கிட்டு ஜெயிலில் போய் உட்காந்துருக்காங்க. நம்ம பாட்டுக்கு எல்லாரும் சேர்ந்து தனாவையும் கதிரையும் பிரித்து வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் எப்படி அண்ணியோட மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும்? ஏன்டா அதுக்காக நம்ம பொண்ணு வந்து ஒரு கொலகாரம் கூட வாழணுமா அப்படின்னு பார்வதி வந்து கேட்குறாங்க. அப்போ ரகுராம் உடனே சொல்கிறாங்க, போதும் உங்கள் சண்டையை வந்து நிறுத்துங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, 1000 காரணம் சொன்னாலும் கண்டிப்பாக அந்த கதிர் பயலை வந்து இந்த வீட்டில் வந்து நான் சேர்க்க மாட்டேன். நான் எடுத்த முடிவு எடுத்த முடிவு தான். அந்த கதிரவன் தனா வாழ்க்கையை விட்டு நம்ம வீட்டை விட்டு வெளியில் போகணும். அப்போ சிவராமன் சொல்கிறாங்க, அண்ணா அண்ணியை பற்றி கொஞ்சமாவது ஏசிங்கண்ணே. அண்ணியை பற்றி என்ன ஏசிக்கிறது? அவளுக்கு கொஞ்சமாச்சும் என் மேலேயும் இந்த வீட்டு மேலேயும் என்னோட பொண்ணு மேலேயும் அக்கறை இருந்தால் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போயிருப்பாளா? ஒரு கொலகார பயலுக்காக பழியை ஏற்றுக்கிட்டு அவள் வந்து ஜெயிலுக்கு போயிருக்கா. அப்படி இருந்து அவளை எப்படி நான் நம்ப முடியும்? என்னோட பேச்சை கேட்காம போன ஜானகிக்கு நான் எடுத்த முடிவு ஒரு பாடமாக இருக்கணும். என்னோட முடிவு தான் தனாவோட முடிவும் அப்படின்னு ரகுராம் வந்து சொல்கிறாரு. அப்போ பத்மாவும் பார்வதியும் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப ரகுராம் வந்து ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு சிவராமன் வந்து கடுப்பாகி, நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் அவரே ஒத்துக்கிட்டாலும் நீங்கள் ஒத்துக்க விட மாட்டீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக அந்த வீடு வந்து விடியவே விடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட கிளம்பிடுறாரு அந்த இடத்துல இருந்து. சிவராமன் போனதுக்கு அப்புறமா பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னா, அண்ணன் இவரை ஏதோ மாயா தானே பேசி குழப்பி விட்டுருக்காங்க, அதனால நீங்கள் எதை பற்றியுமே நினைக்காதீங்க, நீங்கள் எடுத்த முடிவு தானே சரி அப்படின்னு சொல்லி ரகுராம வந்து ரொம்பவே குழப்பி விட்டுறாங்க பார்வதியும் பத்மாவும் சேர்ந்து. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா ஜானகியை தான் காமிக்கிறாங்க. ஜானகி பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு ஸ்டேஷன்ல வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ புவனேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா காரில் போய்த்து கெத்தா மாசா போய்த்து ஸ்டேஷனில் வந்து இறங்குறாங்க. புவனேஸ்வரியை பார்த்த உடனே அங்கே இருக்க அதிகாரி வந்து கேட்குறாங்க, யாரை பார்க்கணும் மேடம் அப்படின்னு. அதுக்கு உடனே புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க, ஜானகியை பார்க்கணும்னு. சரிங்க மேடம், சீக்கிரம் பார்த்துட்டு போங்க மேடம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சார் வந்துருவாங்க, எதா இருந்தாலும் இப்போயே பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ஜானகியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஜானகியை பார்த்த உடனே புவனேஸ்வரி வந்து கேட்குறாங்க, எப்படி இருக்க ஜானகி, உன்னை வந்து இந்த இடத்துல பார்க்கும்பொழுது எனக்கு சந்தோஷமா இருக்குது தெரியுமா?
இதுக்காக தான் நான் இத்தனை நாளாக காத்திருந்தேன். உன்னை பழி வாங்குற இந்த நொடிக்காக தான் நான் இத்தனை நாளாக காத்திருந்தேன். ரகுராம் கிட்ட இருந்து என்னோட வாழ்க்கையை தட்டி பறிச்சு இல்லை, அதனால தான் நான் உன்னை இப்போ பழி வாங்குறேன்டி அப்படின்னு புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட ஜானகியை பார்த்து சொல்கிறாங்க. அப்போ ஜானகி உடனே கேட்குறாங்க புவனேஸ்வரியை பார்த்து, நீ இந்த மாதிரி சவால் வெட்டி எத்தனை தடவை நீ என்கிட்ட தோத்துருக்க தெரியுமா? உன்னாலையெல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுடி. நானும் மாயாவும் இருக்கிற வரைக்கும் எங்கள் குடும்பத்துலேருந்து ஒரு துரும்ப கூட உன்னால் தொட முடியாது. அப்போ புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, உன்னோட மருமகனோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக நீ பழி ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்குள்ளே வந்துட்ட. ஆனால் அங்கே வந்து உன்னோட பொண்ணு வந்து சந்தோஷமா இருப்பான்னு நீ நினச்சியா? ஆனால் அவங்க ரெண்டு பேரும் பிரியக்கூடாதுன்னு நீ வந்து இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனால் அங்கே வந்து ரகுராமோட முடிவில் எந்த மாற்றமுமே இல்லை. கண்டிப்பாக ரகுராம் வந்து கதிரை வந்து வெளியில் அனுப்ப தான் போகிறாரு. அது கண்டிப்பாக நடக்கும் பாரு. என்ன பார்க்குறேன்னா கொஞ்ச நேரத்தில் கண்டிப்பாக கோயிலில் காசை வெட்டி போட்டு உன்னையும் பொண்ணையும் கண்டிப்பாக அவர் வந்து அனுப்ப தான் போகிறாரு. அதுக்கப்புறம் உன்னாலையும் மாயாவினாலையும் எதுவுமே பண்ண முடியாது. அந்த கதிர் பையன் நினச்சா கூட உன் வீட்டுக்குள்ளே வர முடியாது. அதான் அங்கே நடக்க போகுது அப்படின்னு புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து அப்படியே பதறி போய் நிற்கிறாங்க. அப்போ ஜானகி உடனே சொல்கிறாங்க, கண்டிப்பாக நீ கனவு கண்டா கூட இதெல்லாம் நடக்காதுடி, நான் இருக்கிற வரைக்கும் நடக்க விட மாட்டேன். நடக்க விட மாட்டியா? உன் புருஷன் கோயிலில் வந்து காசு வெட்டி போடுறத பார்க்கறதுக்காக ஊரே திரண்டு போயிட்டு இருக்கு, நீ வந்து இங்கே நடக்க விட மாட்டேன்னு சொல்கிற. கண்டிப்பாக மாயா இருக்கிற வரைக்கும் நடக்க விட மாட்டேன். மாயா வந்து என் வயத்தில் பிறக்காத பொண்ணு, அவள் எங்கள் வீட்டு குலசாமி, அவள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக உன்னால் எதுவுமே பண்ண முடியாதுடி. ஆமாம், நீ சொல்கிறது உண்மைதான் ஜானகி, என்னால் கண்டிப்பாக எதுவுமே பண்ண முடியாது தான். ஆனால் பிரிக்கிறது வந்து உன்னோட புருஷன் ரகுராம், உன்னோட ரகுராம் வந்து உன்னோட மாயா வந்து எதுவுமே பண்ண முடியாது. அதனால் யார் என்ன பண்ணாலும் கண்டிப்பாக உன்னோட தனாவும் கதிர்பயலும் கண்டிப்பாக பிரிய தான் போகிறாங்க. அது கண்டிப்பாக நடக்குதா இல்லையான்னு பாரு ஜானகி அப்படின்னு புவனேஸ்வரி பார்த்தீங்கன்னா ஜானகிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனாவை தான் காட்டுறாங்க. தனா பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, நீ இப்பயும் அழுதுகிட்டே இருக்க, உங்கள் அப்பா வந்து நான் கொஞ்சம் நேரத்தில் காசு வட்டி போட போகிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் இப்பயும் நீ எதுவுமே சொல்லாமல் அமைதியாகவே இருக்க, அது எனக்கு பிடிக்கல தனா. மாயா என்னால் என்ன செய்ய முடியும் மாயா, எனக்கு பிடிக்கலன்னு நீ போய்ட்டு பெரியப்பா கிட்ட சொல்லு அப்படின்னு மாயா வந்து தனா கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் தனா பார்த்தீங்கன்னா மாயா சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, நீனும் கதிரும் ஒன்று சேரணும்னு நினச்சி தான், நீனும் கதிரும் பிரியக்கூடாதுன்னு நினச்சி தான் அங்கே பெரியம்மா வந்து ஜெயிலில் போய்த்து இருக்கிறாங்க உங்களுக்காக பழியை ஏற்றுக்கிட்டு. ஆனால் நீ இப்படி அமைதியாக எதுவுமே சொல்லாமல் அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உன்னை பெரியப்பா வந்து பிரித்து வச்சிருவாரு. அதுக்கப்புறம் அந்த கடவுளே நினச்சா கூட உன்னையும் கதிரையும் ஒன்று சேர்க்க முடியாது. அதனால நான் இப்போ சொல்கிறேன், கண்டிப்பாக என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறத பற்றி நீ பெரியப்பா கிட்ட அப்படியே சொல்லு. ஆனால் கதிர் பார்த்தீங்கன்னா தனா கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு. அதை வந்து